கும்பகோணம் அருகே மினி பேருந்து ஓட்டுநர் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த குற்றவாளிகள் 3 பேர் ஜெயங்கொண்டம் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே பசுபதி கோவிலை சேர்ந்த மின் பேருந்து ஓட்டுநர் சிவமணிகண்டன் கடந்த 7ஆம் தேதி ஐயம்பேட்டை பேருந்து நிறுத்தம் அருகே முகமூடி அணிந்து வந்த 3 பேர் கொண்ட கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து ஐயம்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். குற்றவாளிகளுக்கு இருசக்கர வாகனம் கொடுத்த சிறுவன் உள்ளிட்ட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் சிவமணிகண்டனை கொலை செய்த ஐயம்பேட்டை கிராமத்தை சேர்ந்த சுந்தரேசன், பரமேஸ்வரன், ராகுல் ஆகிய 3 பேரும் இன்று ஜெயங்கொண்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். அவர்கள் 3 பேரையும் 15 நாள் நீதிமன்ற காவலில் வைத்து விசாரிக்க நீதிபதி உத்தரவிட்டார்.